எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் கொடுக்க போகுது, அதே மாதிரி இந்த இருவர் மூலம் இது நிச்சயம் நடக்கும், அது யாருன்றதையும் தெளிவா பார்க்கலாம் வாங்க. மேஷம் காலபுருஷனுக்கு முதல் ராசியா வருதுங்க. பரணி நட்சத்திரம் மேஷத்தினுடைய இரண்டாவது நட்சத்திரமா வரும். பரணியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். மேஷம் பரணியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல வந்து ராசிநாதன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில். அதாவது ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் செவ்வாய் ஒன்பதாம் இடத்துல இருப்பார். பதினாறாம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு வந்து உச்சபலம் பெறுவார். அதே மாதிரி நட்சத்திராதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் தனுசு ராசியில இருப்பாருங்க. அதாவது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பாருங்க. அதன் பிறகு ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுவார். அப்ப இந்த மாதத்துடைய முதல் பகுதியில பாத்தீங்கன்னா முக்கியமான கிரகங்கள் எல்லாமே ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருப்பாங்க. இரண்டாவது பகுதியில பத்தாம் இடத்துக்கு அப்படியே பயிற்சி ஆயிடுவாங்க. நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு மூன்றாம் இடம், ராசிக்கு ஒன்பதாம் இடம், ராசிக்கு பன்னெண்டாம் இடம். ஸோ இந்த இடங்கள் உங்களுக்கு வலுப்பெற்ற அமைப்புல இருக்கு. அதே மாதிரி ஏழாம் இடத்தையும் குரு பார்க்கறது விசேஷம். முதல்ல விஷயம் என்னன்னா, தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லப்படக்கூடிய சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். நட்சத்திராதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வருவார். இந்த மாதிரி இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் முதல் பகுதியில பாக்கியத்துல இருப்பார். அப்ப உங்களுக்கு என்னன்னா, இந்த காலகட்டங்களை நீங்க செய்யக்கூடிய விரயங்கள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் மிகையாக கிடைக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். அந்த மூன்றாம் இடத்தை மூன்றாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய புதன் பார்ப்பார் முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஆனா ஆயினும் மூன்றாம் இடத்துல குரு இருக்காருங்க. சுக்கிரனும் பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்தை பார்ப்பார். செவ்வாயும் சூரியனும் மூன்றாம் இடத்தை பார்ப்பாங்க. அப்போ முயற்சி ஸ்தானம் வலுக்குது, தைரிய ஸ்தானம் வலுக்குது இந்த இடத்துல. அப்போ நீங்க தைரியமா துணிச்சலோட இந்த இந்த காலகட்டத்துல நீங்க சில முயற்சிகள் எடுப்பீங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். மனசுல ஒரு புது தெம்பு, புது தைரியம் கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளால முடியாதுன்னு சொன்னவங்க இப்போ என்னால முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாம் இடம் வலுக்குது. அப்போ பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் சார்ந்த விஷயங்கள் வாழ்க்கையில கிடைக்கும். தடைப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். ஒரு வகையான ஒரு ஏற்றம், ஒரு புதிய பாதை, ஒரு புதிய முன்னேற்றம் வாழ்க்கையில கண்டிப்பா கிடைக்கும். குறிப்பா வேலை செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு இடமாற்றத்துக்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ஜாப் சேஞ்சுக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா அது இந்த டைம்ல கண்டிப்பா ஃபேவரா நடக்கும். இரண்டாவது பகுதியில சொல்றேன். சரிங்களா? முதல் பகுதியில அதற்கான ப்ராசஸ் நடக்கும். இரண்டாவது பகுதியில மாற்றம் கண்டிப்பாக உண்டு. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா நடக்கும்.
மேலும் ரத்த பந்தம் சம்பந்தப்பட்ட உறவுகள், இளைய சகோதர சகோதரிகள் வழியில இருந்து வந்த சங்கடங்கள், ஒரு சில கஷ்டமான சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பா மாறும். ஏன்னா பாக்கியஸ்தானம் வலுக்குதுங்க. மூன்றாம் இடத்துல குரு அமர்ந்திருக்காரு. சரி, ஆயினும் குரு வக்ரமா இருந்தாலும் கூட மூன்றாம் இடத்துல அவர் இருக்கிறது ஒரு வகையில சிறப்பு தான். அதே மாதிரி கலை சம்பந்தப்பட்ட இயல், இசை, நடனம், நாடகம், கலைத்துறை இது சார்ந்த துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய திறமைகளை நீங்க வளர்த்துப்பீங்க. மூன்றாம் இடம்ன்றது நம்ம வந்து படிக்கிற படிப்பை தவிர்த்து மற்ற நம்ம செய்யற எல்லா விஷயமும் மூன்றாம் இடத்துல வருங்க. எக்ஸ்ட்ராவா நீ என்ன பண்ற அது எல்லாமே மூன்றாம் இடம் தான். அப்போ நீங்க படிச்ச படிப்பு, நீங்க செய்யற வேலையை தவிர்த்து மற்ற விஷயங்கள் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அதுல நீங்க அதிகமான நேரத்தை செலவிடுவீங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடம் வலுக்கிறதும், ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் சூரியன் வந்து முதல் பகுதியில சேர்ந்திருப்பாங்க. சனியுடைய பார்வையும் இங்க செவ்வாய்க்கு கிடைக்கும். அதே மாதிரி செவ்வாயும் நாலாம் பார்வையா சனியை பார்ப்பாருங்க. குருவும் தன்னுடைய ஏழாம் பார்வையால் செவ்வாயை பார்ப்பாருங்க. அப்போ நன்மை தீமை ரெண்டுமே தந்தையால் நடக்கும், அல்லது தந்தை சார்ந்த உறவுகள் வழியில நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா இருந்து வந்த செலுத்த முடியாம இருந்து வந்த நேர்த்தி கடன்களை இப்பொழுது செலுத்த முடியும். மேலும் ஐந்தாம் இடத்துல கேது இருக்கிறது ஆன்மீகத்துக்குள்ள கொண்டு போவார், ஞானத்தை கொடுப்பார். அதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்து அதன் பிறகு ஒரு பக்குவத்தை கொடுப்பார் இந்த கேது. வாழ்க்கையில என்னென்ன மனுஷங்கள் இருக்காங்க, என்னென்ன ஆட்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு புரிய வைப்பார் இந்த கேது. சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு ஏழாம் இடம் லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால மனைவியால் கணவனால் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும். அதே மாதிரி தொழில் செய்யறவங்களுக்கு பாத்தீங்கன்னா செய்கின்ற தொழில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல லாபம் கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் செலவுகளும் இந்த மாதம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா சனி லாபாதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறையிறார். சரிங்களா? அப்போ செய்கிற லாப விரயத்தின் மூலமாக லாபம் கிடைக்கும், இல்லைன்னு சொல்லல. அதே மாதிரி விரயஸ்தானம் கொஞ்சம் வலுவா இருக்கிறதுனால, அதுவும் செவ்வாயுடைய பார்வை அங்க இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து தேவையற்ற விஷயங்கள், தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி இந்த மாதத்துடைய முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நீங்க ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கணும். இரண்டாவது பகுதியில இருந்து ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். காரமான காரசாரமான அந்த ஃப்ரைட் ரைஸு, ஃபாஸ்ட் ஃபுட்டு இதெல்லாம் பெரும்பாலும் தவிர்க்கிறது சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இரண்டாவது பகுதியை பொறுத்த வரைக்கும் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க நாலு பேருமே பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சி ஆவாங்க. குறிப்பா சொல்ல போனா செவ்வாய் வந்து உச்சம் பெற போகிறார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் செவ்வாய் வந்து தொழில் ஸ்தானத்துல உச்ச பலத்தை பெற போறார். சரிங்களா? அவர் வந்து உச்சம் பெறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றம், ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தொழில், வேலை போன்ற ஜீவன விஷயங்களை கண்டிப்பா கொடுக்கும். யாரெல்லாம் சொந்த தொழில் செய்றீங்களோ உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஒரு நிலையான நீடித்த ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய பாதையை உண்டு பண்ணி கொடுக்கும். சரிங்களா? உங்களுக்கே உங்க மேல ஒரு நம்பிக்கை வருங்க, அதுதான் விஷயம். சரிங்களா? ஒரு துவண்டு போன உங்களுக்கு ஒரு புது தெம்பு கண்டிப்பா கிடைக்கும் வாழ்க்கையில. சரிங்களா? எல்லாமே இழந்துட்டேன் சார், இன்னும் எதுக்கு இழக்க எதுவுமே இல்லைன்றவங்களை கூட இந்த காலகட்டங்கள்ல ஒரு புதிய நம்பிக்கை, ஒரு புதிய உதவிகள் தேடி வரும்.
ரெண்டாவது, இந்த இடத்துல முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயங்கள், குடும்பாதிபதினு சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் அவரே ஏழாம் அதிபதியா வருவாருங்க. சரிங்களா? அதாவது மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து பத்தாம் இடத்துல சூரியனோடையும் செவ்வாயோடையும் சேர்றது கொஞ்சம் சிறப்பு கிடையாது. அது என்ன பண்ணும், ஃபேமிலி லைஃப்ல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸை கொடுக்கும். கணவன் மனைவியிடையே கொஞ்சம் புரிதல் இரண்டாவது பகுதியில குறையும். அப்ப கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் வந்து போகும். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போகணும், அனுசரிச்சு போகணும். ரெண்டாவது, செவ்வாய் வந்து உச்சம் பெற்று நான்காம் பார்வையால் ராசியை பார்ப்பார். கோவம் கொஞ்சம் ஜாஸ்தியா வரும், முன்கோவம் ஜாஸ்தியா வரும், டென்ஷன் கொஞ்சம் அதிகமாகும், ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாகும். ஏன்னா பொறுப்புகள் கூடுது இந்த இடத்துல. சரிங்களா? அப்ப பொறுப்பு பொறுப்புகள் கூட கூட என்ன ஆகும்னா ஸ்ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் அதிகமாகும், கடமைகள் அப்படின்றது கொஞ்சம் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்துல. சரிங்களா? அதனால வந்து முடிஞ்ச வரைக்கும் பொறுப்புகள் அதிகமானாலும் சரி, கடமைகள் அதிகமானாலும் சரி, வேலைகள் அதிகமானாலும் சரி, பெரும்பாலும் அதை தலைக்கு எடுத்துக்காதீங்க. டேக் it ஈஸியாக எடுத்துக்கோங்க. நீங்க டென்ஷன் ஆகிறதுனால கோவப்படுறதுனால இங்க எதுவுமே மாற போறது கிடையாது. அது அப்படியே தான் இருக்கும். கோவம் வந்துச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அதை ஒதுக்கி வச்சுட்டு அடுத்து என்னன்னு பாருங்க. ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு அடுத்து யோசிங்க, தெளிவா யோசிக்க முடியும். அது மட்டும் இந்த காலகட்டத்தை நீங்க பாத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதம் குறிப்பா இரண்டாம் நாள் ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து மூன்றாம் இடம் வலுக்குதுங்க. சகோதர சகோதரிகள் வழியில அல்லது தந்தை தந்தை சம்பந்தப்பட்ட வர்க்கம் வழியில உங்களுக்கு நல்லதொரு ஆதாயங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக காத்துக்கிட்டு இருக்கு. ஓரளவுக்கு மாற்றம், ஓரளவுக்கு உதவிகள் கண்டிப்பாக அவங்க வழியில கிடைக்குங்க. ரெண்டாவது, செவ்வாய் வந்து வலுக்கிறார். உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க. நீங்க தான் உங்களுக்கு பெரிய சப்போர்ட். சரிங்களா? உங்க மூலமா தான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையை மாத்திக்க போறீங்க. அதனால மத்தவங்களை நீங்க டிபெண்ட் பண்ணி மத்தவங்களை நீங்க நம்புறதை விட உங்களை நீங்க நம்பி ஒரு காரியத்தை நீங்க செய்யும் போது அது சிறப்பாகவே வரும். நான் சொன்ன மாதிரி டென்ஷனை மட்டும் கோவத்தை மட்டும் குறைச்சிக்கங்க. நிச்சயமாக இந்த காலகட்டங்கள் சிறப்பாகவே இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.